ரிஷபராசி நண்பர்களுக்கு நினைச்சதை சாதிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. தொழிலெல்லாம் பிளான் பண்ணிக்கிறதுக்கு இன்றைக்கி ரொம்ப சிறந்ததாக இருந்திருக்கு. மீட்டிங்க்கு ரொம்ப நல்லா இருக்குது. நீயா நானா போட்டி, நீ பெருசா நான் பெருசா, உங்கள் வீட்டில் பெருசா எங்கள் வீட்டில், இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா டக்குன்னு விலகிருங்க. ஏன்னா நல்ல டயத்தை இது பேசி கெடுக்குது. அதனால் அந்த டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. யூஸ்ஃபுல்லான இந்த நாளை வந்து பிரயோஜனப்படுத்திக்கோங்க. யாராவது முக்கியமானவர்கள் உங்களுக்கு பணம் கொடுக்கணும், நீங்கள் அவர்கள்ட்ட ஏதேனும் ஒரு தொழில் ரீதியான உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவங்கள போய் சந்திங்க. உங்கள் குருமார்கள், அதாவது இவங்க எனக்கு ரொம்ப முக்கியமானவர்கள், எனக்கு இவங்க வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய விஐபி, இவங்க வந்து எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி நபர்களை போய் இன்றைய தினத்தில் சந்திங்க, பேசுங்க. அதன் மூலமாக அவர்கள்ட்ட சில ஐடியாஸ் கேளுங்க. தொழிலில் ஏதேனும் செதுக்கிறது, தொழிலில் ஏதேனும் ஒரு பெரிய மாற்றங்கள் பண்ணுறதுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய நாளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருந்துருக்கு. நீங்கள் நினைச்சதை சாதிக்கிறதுக்குண்டான அற்புதமான நாள் இன்றைய தினம். ரிஷபராசி நண்பர்கள் இன்றைய தினத்தை இதுக்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டு. அதே மாதிரி ஏதேனும் விசேஷங்களுக்கு போனீங்கன்னா உங்களை நல்லா மதித்து மரியாதையோட மிகப்பெரிய ஒரு பாராட்டுதல் கொடுக்கக்கூடிய நாள். யாராவது இல்லை சார் என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க, கூடிய சீக்கிரம் மிகப்பெரிய ஜெயிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, கிருஷ்ணராம வழிபாடு மிகப்பெரிய வழிபாடு.